கத்திரிக்காய்.
வீட்டுக்கு வா மாமா, நான் உங்களுக்கு செஞ்சு வைக்கிறோம்.
எனக்கு பயமா இருக்குங்க. இதெல்லாம் கொண்டு பண்ணாதான் தீர்த்தம் வருவேன்.
நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன், நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன் மாமா.
ஏதோ என் பையனுங்களை நான் காப்பாற்றுறேன், என் தம்பி பிள்ளைய நான் காப்பாற்றுறேன். ஏம்மா, ஏதோ எங்கே என் பையன், என் தம்பி பையன் என்னோட வார்த்தை கேட்க வரல.
ஆ சொல்லு மாமா.
பாப்பா எங்க? என்னோட வார்த்தை கேட்க வரல. ஏம்மா, எங்கள் மாமனை பார்க்க அவ்வளோ ஆசையா? ஏம்மா, ஏம்மா, கிரி, என் உயிர் உடலெல்லாம் போகும்போதெல்லாம் கோபி கோபி கோபின்னு, ஏதோ ஜெயி ஜெயி ஜெயின்னு, ஏதோ ரித்தி ரித்தின்னு, ஏதோ என் மருமகம், ஏதோ என் பையன் ரமேஷ் ரமேஷ்னு, என் உயிர் உடலெல்லாம் பெருமாள் பெருமாள்னு, ஏதோ என் பஞ்சாதி எமே எமேன்னு என் உயிர் ஏதோ அண்ணத்தா போயிடுச்சுடா.
என்ன தாத்தா? ஆ தாத்தா. ஆ தாத்தா. ஆ தாத்தா. ஆ தாத்தா. தாத்தா தாத்தா, கவர்மெண்ட் வேலைக்கு தானே போகணும்.
வா வா. ஆமாம் ஆமாம்.
நான் நல்லா படிச்சு நான் போகிறேன்.
போறியா? என் செல்லமே,
ஆமாம். ஆ தாத்தா.
தாத்தா உனக்கு காசு கொடுத்துட்டு போவேன்.
ஆ தாத்தா.
இது எப்போ கொடுக்க போறேன்டா உங்களுக்கு?
நான் வருவேன் தாத்தா இன்னைக்குனா.
ஜெயே வா.
ஆ தாத்தா.
உங்களை யார் பார்த்துக்கிட்டு தாத்தான்னு கூப்பிட்றதுக்கு? சின்ன தாத்தா இருக்கிறா பாருடா, பெரிய தாத்தா இருக்கிறா பாருடா. என் அண்ணன் இருக்கிறா, தம்பி இருக்கிறா, பார்த்துட்டு உயிரோட வாழுங்க. கோபி, இந்த தாத்தாவை என்னைக்கு தாத்தான்னு கூட போறேம்மா? நித்தி, பெருமாளே, ரமேஷே, அப்பா அப்பா, சுரேஷே சுரேஷே, அப்பா அப்பா அப்பா, எம்மா, எங்கடா அத்தை?
சொல்லுப்பா. சொல்லுப்பா. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அம்மா வரத்தானே நான் பார்த்துக்கிறேன்ப்பா. சொல்லுப்பா. சொல்லுப்பா.
அம்மா, என் மச்சானை பார்க்கல, என் மச்சான் பசங்களை பார்க்கல.
நீதான் அங்கிருந்து
என்னைக்கு வர போறேன் இந்த அண்ணன்? எம்மா,
நீதான் அங்கிருந்து நானு எங்க அண்ணன் நின்று.
என்னைக்கு வர போறேம்மா? என்னைக்கு பார்க்க போறேன்? என் தம்பி பண்றது என்னைக்கு பார்த்து மௌனமாக சிரிக்க போறேன்? எம்மா குழந்தை, நான் உன்னை நான் என் மச்சாக்கே நினச்சி என் தம்பி பஞ்சாயத்து நினைக்கல, என் மகளாக தானே உன்னை நினச்சேன். அம்மா, எம்மா, நான் பொண்ணு இல்லாத போதும்மா.
என்னைக்கு நான் வரப்போறேன் சும்மா? என் தலைமாட்டில் என் சின்ன மருமக, என் பெரிய மருமக, என்னை என் கால் மாட்டில் உட்காந்து அழுது என்னை தூக்கி போட்டீங்களா என் ரமேஷ்?
அமுச்சிட்டோம்.
சுரேஷே, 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 எங்கடா உன் ஃப்ரெண்டு?
ஆ, என்னப்பா? ஆ, என்னப்பா? ஆ. ஆ,
உன் ஃப்ரெண்ட்ஷிப் பரவையா?
ஆ,
உன் கூட வேலை செய்திருந்தது நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அந்த நிலைமைக்கு கதியாயிட்டுக்கிறேன்.
ஆ,
இந்த அப்பா தொழிலை நல்லபடியாக கொடுத்து ஏதோ நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறியாவா? ரமேஷே, ரமேஷே, நான் உன் சில கடமை செய்யணும்டா என் தங்கமே. அப்பா, அந்த கடமை செய்து முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன். ஏதோ பெருமாளே, அந்த கடமையை செய்து முடிச்சு தான் நான் வீட்டுக்கு வருவேன் என் பிள்ளைக்கு.
சரிப்பா. நான் பண்ணுறேன்ப்பா. சரிப்பா, நான் செய்கிறேன்ப்பா.
அந்த கடமையை முடிச்சாதான்டா, ஏதோ அந்த செல்வாக்கு கடமையை முடிச்சாதான் நிம்மதி இருக்கும் என் பையனுக்கு.
ஆ, சரிப்பா. ஆ ஆ ஆ ஆ. சரிப்பா.
உனக்கும் நிம்மதி இருக்கும், என் பிள்ளை சுரேஷுக்கும் நிம்மதி இருக்கும்.
சரிப்பா. ஆ ஆ
அம்மா, உங்கள் தலை மேலே இடிவு போட்டு போயிட்டேன்.
ஆ
அப்பா இருந்தால் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு இருப்பேன்.
ஆ
அப்பா இல்லாததுனால நிம்மதி இல்லா கதியில் வாழ்றீங்க இந்த அப்பா.
ம் ஆ
அப்பா, இந்த அப்பா வழியில் பார்க்குவீங்களா பேசுவீங்களான்னு நான் நினச்சேன்.
ஆ ஆ
பேச முடியாது என்னாலன்னு சொன்னேன்.
ஆ
அந்த அம்மன் அருவா சொல்கிறது அம்மா தான். ஏன்னா 5 மாதமாக காத்திருக்கிறியே, ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டுக்கிற, பேசணும்ப்பா பேசணும்ப்பான்னு அப்பா அப்பான்னு உயிரே விடுது அந்த பொண்ணு.
ம் ம் ம்
ஏன்னா அருள்வாக்கு சொல்கிறது ஒரு பாப்பா, பா பேசணும்பா பேசணும்பா,
ம் ம்
பேசணும்னா உன் பசங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு.
ம்
நீ இன்னும் 1.5 மாதம் இங்கேயே இருக்கிறேன்டா.
ம் ஆ
அப்பா, ஏதோ என் ஞாபகம் எனக்கு கல்லறை கட்டுவியா?
ம் ம்.
அப்பா, எனக்கு கல்லறை கட்டுவியாடா?
சொல்லுப்பா. கட்டுறேன்பா.
ஏதோ கட்டுவீங்களாடா சுரேஷே?
ஆ, கட்டுறேன்பா.
ஏதோ எப்பா, எங்கள் அண்ணன் உயிரோடு இருக்கும்போது, தம்பி உயிரோடு இருக்கும்போது என்னத்தான் முதல் தடவை ஆயிடுச்சு.
ஆ. ம்
ஏதோ ஏம்மா, ஏதோ ஏமே, ஏன் காது கேட்கல?
ஓய், என்ன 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 கேக்குது சொல்லு. இப்படி விட்டு புட்டியா என்னை யார் பார்த்துக்கிறது?
என் பிள்ளைங்க இருக்கிறாங்களே 3 பேரும். என் தம்பி பஞ்சாயத்து இருக்குது, என் தங்கச்சி இருக்குது. அம்மா பார்த்துக்கங்க அண்ணிய, என்னோட அக்காவை பார்த்துக்கம்மா.
பார்த்துக்கிறேன்.
எப்பா எப்பா சுப்பா பார்த்துக்கிறியா அத்தைய?
ஆ மாமா, ஆ மாமா, ஆ மாமா, பாத்துக்கிறேன் மாமா.
ஏதோ என்ன பார்த்துக்கிறவள பார்த்துக்கோ.
நான் பாத்துக்கிறேன் மாமா, நான் பாத்துக்கிறேன்,
சண்டை வந்த நாளே கிடையாது.
நான் பாத்துக்கிறேன் மாமா.
மாடி நிம்மதி இல்லை, வாகனம் நிம்மதி இல்லை, அந்த நிலம் நிம்மதி இல்லை. வாங்கின இடம் அம்மா பெருமாளே,
ஆமா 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 மாமா,
சொல்லுப்பா.
வாங்கின இடம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
நிம்மதிதான் மாமா இல்லை.
அதுலேயே அந்த சாமியினோட அவதாரம் தாண்டா இருக்குது.
சரிப்பா.
அந்த நிலைமைக்கெல்லாம் கதியாயிட்டுக்குது. வீட்டில் எடுத்து போய் அந்த அம்மனை அருவாக்க சொல்கிற ஒரு அம்மாவை சோழனை போட்டு அதை எடுத்து நான் சித்தி வீட்டில் கூட அம்மா
ஆ சரி. ஆ சரிப்பா. சரிப்பா.
ஆ சொல்லு.
ஏதோ நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு பண்ண அக்கிரமம் தான் நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
முன்ன ஒற்றுமையாக இருக்கிறானுங்களே, அப்படின்ற ஒற்றுமை தான் கழிச்சிட்டானுங்க.
ஆ ஆ கரெக்டாங்க கரெக்டாங்க.
ஏதோ இந்த அம்மனை பற்றி என்னோட குற்றம் இருக்குது.
யாரு
ஆ ஆ
போராட்டம் பொறாம கதி அந்த நிலைமைக்கு கதி ஆக்கிடுச்சு.
கேளு, யாரு அது போல யாரும்மா செஞ்சுது அது?
ஏதோ அம்மா குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ போராட்டக்காரங்க அந்த அம்மா கையில் நான் சொல்லிட்டேன் 5 மாதத்தில்.
ஆ ஆ
ஏதோ இப்போவும் சொல்கிறேன், நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கிறது இவ்வளோ குண்டியான பிரச்சனை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது புரியுது.
புரியுது புரியுது.
அந்த நிலைமைக்கு செய்தவனுங்க தான் நிம்மதி இல்லா கதியில் அந்த காடு கொடுத்தாதவங்க இவங்க செய்த அக்கிரமம் தான்.
ஆ ஆ
ஏதோ இன்னும் கூட நான் வீட்டுக்கு வரலம்மா.
ஆ பாரு.
ஏம்மா ஏதோ சந்தோஷம் இல்லை.
ஆ சொல்லு. ஆ
பாடி இந்த சாமியினோட அவதாரம் காட்சி முக்கால் பாகம் எனக்கு செய்த அக்கிரமம் காட்சி.
ஆ ஐயோ.
என்ன என் பிள்ளைங்க பண்ணுறாங்க, நீங்களாம் பண்ணுறீங்கம்மா.
ஆ
எல்லா புள்ள எல்லா புள்ள மனசுல நோண்டி அதை சீர் பண்ணி நீ தான் அவங்களெல்லாம் நிம்மதியாக்கி தேடி கொடுக்கணும்.
ஏவா ஏம்மா
நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீ தான் நின்று அது என்ன பண்ணணுமோ பண்ணு.
அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா ரொம்ப நல்லவங்கம்மா.
ஆ சரிம்மா, சரி மாமா.
ஏன்னா நம்ம சாதி சனத்தில் வளர்ந்தவோ எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஆளாகிட்டு இருக்கிறா.
ஆ ம் ம்
என்னடா இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்து ஞாபகம் பார்த்து ஞாபகம் முதல்ல பார்த்துட்டேன்.
ஆ ஆ
ஏதோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டா ஏதோ அந்த பொண்ணு கூட எதிரிங்க நிறைய இருக்கிறாங்கம்மா.
ஆ ஆ
என்ன 5 மாதத்தில் பார்த்துட்டேன் அம்மா.
ஆ எந்த பொண்ணு அது?
ஏதோ நிம்மதியோட ஏதோ என்னை கூப்பிடுச்சே பேசணும் பேசணும் அந்த அம்மாவுக்கு.
எந்த பொண்ணு? ஆ ஆ
ஏதோ அந்த அருள் சொல்லுதே ஒரு பாப்பா, அந்த பாப்பாவுக்கு ஏதோ 5 மாதமாக இருக்கிறேன் இங்கேயே.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அம்மா என் தம்பி பொண்டாட்டி வருவாங்களா வருவாங்களான்னு காத்திருந்தேன்.
ஆ ஆ
என் தங்கச்சி வருவாங்களா வருவாங்களான்னு காத்திருந்தேன்.
ஆ
ஏதோ என் பொண்டாட்டியை பார்க்கணும் பார்க்கணும் ஆசைப்பட்டேன்.
ம்
பார்த்துட்டே ஆசைத்தே அழுதுட்டேன். என் பிள்ளைங்கள, என் பேர பசங்களை, ஏதோ என் சின்ன பேரனுக்கு ஏதோ பேர் சொல்லிச்சு அந்த அம்மா.
ஆ ஆ ஆ ஆ
அஸ்வின்னு பேர் வையேடா ரமேஷே, அம்மா சுரேஷே.
ஆ ஆ
ஆ ஆ சொல்லுப்பா.
சுரேஷே, ஆண் கரு இல்லாத ஏதோ ஆண் கருவாக பிறந்து நிம்மதியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ நிம்மதி வேணும்னா எனக்கு தேடி வாடா சுரேஷே, ரமேஷே, பெருமாளே, அம்மா கிரி
ம் ம் ஆமாப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நான்
என்ன தாத்தா?
சுப்பு ரமே. ஆ ஆ ஆ எதுனா சந்தேகமாடா?
எதுனா சந்தேகம் இருந்தா கேளு.
அம்மா ஏடா ஏ காப்பாற்றுறேன் அம்மா.
எங்களை நல்லபடியா கூட இருந்து காப்பாத்து மாமா நீங்க.
சுப்பு, உன்னை பாட்டு கட்டிட்டு வந்தேன் நானும் உங்கள் அக்கா உங்கள் அத்தையும்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
என் பையனுக்கு சுரேஷுக்கு நான் பாட்டு கட்டின பொண்ணு நிம்மதியோடு இருக்கு சோனி. என் மருமகன் வரலையேன்னு எனக்கு மனசு கஷ்டம். என் சின்ன மருமகன் வரலையேன்னு எனக்கு மனசு கஷ்டம். என்னை பார்த்துட்டு இருந்தா ஒரு அழுவு அழுதுட்டு இருந்தா அந்த கண் தண்ணி என்னோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிட்டுக்கோ.
சரி மாமா, எங்களுக்கு யாரும் கவனிப்பாங்க கட்சி வரைக்கும்?
இன்னும் சாந்தியே அடையலம்மா. ஏடா என் பிள்ளைங்க இருக்காங்கம்மா.
ஆ ஆ
ஏம்மா என் பிள்ளைங்க விட்டுட்டு வாங்களா உன்னை?
ஆ ஓய்.
அம்மா ஏதோ
ஆ
என் பிள்ளைங்க விட்டுட்டு வாங்க.
ஆ ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
அம்மா இதோ என் தம்பி, என் தம்பி பெற்ற பிள்ளை, புரியுதா இல்லையா? விட்டுட்டு வாங்களா என் பொண்ணெல்லாம்?
ஆ ஓய்.
அம்மா விட முடியாது.
ஆ
ஏனோ அக்கா நான் எப்படி ஒண்டியாக விட்டு போயிட்டேன்?
ஆ
நான் செத்துடுவேன்னு தெரியுமா இந்த மாமன்?
தெரியாது.
என் தங்கச்சிக்கு தான் தெரியுமா நான் செத்துடுவேன்னு?
நினச்சி பார்க்கலையே, நான் நினச்சி பார்க்கலையே.
யாருக்குமே ஈ எறும்பு கூட தெரியாது நான் சாவறது.
என்னதான் என் வீட்டுக்காரர் தான் தெரியும்.
ஏனோ எனக்கு டீ எடுத்துட்டு வர தரேன்னு சொன்னேன். இப்போ கூட டீ சுபா டீ எடுத்துட்டு வரக்கூடாது எனக்கு.
ஆமாம்மா. நீ நீ இருக்கும்போதெல்லாம் உன்னை கூப்பிட்டு
அம்மா ஏனோ எனக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட டீ எடுத்துருவாம்மா. ஏதோ அண்ணனெல்லாம் வச்சு தான் கதியாயிட்டு. ஏண்டா டே பெருமாளே, சுரேஷே, அந்த டீ கடைக்காரங்கன்னா ஒரு டீ தான் வாங்கிட்டு வரேன், நான் போட முடியுமா?
சொல்லுப்பா. ஆ சொல்லுப்பா.
அம்மா போகும்போது வரும்போது சாப்பிட்டு வந்து ரமேஷே, அம்மா உன்னோட முகத்தை பார்க்காம நான் போய் சேர்ந்துட்டேன்டா. அம்மா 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 என்ன நான் செத்துட்டு போன தூக்கி போட வந்தேடா என் தங்கமே. அம்மா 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 ஐயோ ஐயோ பெருமாளே பெருமாளே, எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு தரேன்டா.
சொல்லுப்பா. சொல்லுப்பா.
இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வாடா.
சரிப்பா. சரிப்பா, நான் வரேன்ப்பா.
அம்மா சுரேஷே, இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வா.
ஆ சொல்லுப்பா. ஆ
அந்த செவ்வாடை என் செவ்வாடை செவ்வாடை போட்டு நம்ம குடும்பம் இந்த அம்மன் சன்னிதானத்தை தீர்த்தத்தை எடுக்கிறா.
ம்
பிரச்சனை ஓட்டிட்டு சொல்கிற ஆயா எங்கள் அம்மா பெரியம்மா தாத்தா முத்து, புரியுதா இல்லையா?
ம் ஆ
ஆ இங்கே தானே இருக்கிறாங்க, இங்கே தானே இருக்கிறாங்க.
எங்க இருக்கிற? அங்கெல்லாம் இல்லையா?
எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. என் தாத்தாலாம் இங்கே தான் இருக்கிறாங்க.
ஆ.
நாங்கள் எல்லாம் கும்பலாக வரோம்.
எனக்கு
அம்மா ஏடா வேணாம் வேணாம் என்னடி சாமி, உன்னை இட்டுக்கிறேன்னா நான் ஏன் விட்டுட்டு போகிறேன்?
எட்டி பார்த்தானே என்னை எட்டி
என் பசங்க, என் பேர பசங்களை யார் காப்பாற்றுறது? என் சின்ன பையனை யார் காப்பாற்றுறது? மருமகள் இருக்கு, ஏன்னா கடையாட்ட செல்வம் பண்ணுச்சு, அதெல்லாம் யார் காப்பாற்றுறது? சாமி சாமி, ஏன்னா என் பிள்ளைங்க இருக்கும்போது எதுக்கு கவலை?
ஏன் நினைவு பாட்டு சாமி.
அண்ணாச்சியாவை இருக்கிற என் மருமகளுங்களாம் இருக்கும்போது மூணு மருமகள் எதுக்கு கவலைப்படுற? கவலைப்படாத சுரேஷே, பார்த்துக்குங்கடா அம்மாவை.
ஆ, சொல்லுமா.
சுபே, சும்மா பார்த்துக்கிறியா அத்தைய?
பாத்துக்கிறேன் அத்தையை பாத்துக்கிறேன்.
பெருமாளே, அம்மா, என் ஆட்டத்தை பாரு.
ஆ, பார்த்துக்கிறேங்கம்மா நான்.
ரித்திகா, ரித்தி, கோபி, கிரி, ஜெய்.
ஏன் தாத்தா? ஆ தாத்தா.
அதான் ஏந்து ஏந்துரு.